கரிசல் காட்டு கவியரசன் வைரமுத்து பிறந்த நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் நாள் தேனி மாவட்டம் வடுகப்பட்டி எனும் கரிசல் காட்டில் கண்டெடுத்த முத்துதான் இன்றைய நம் கவி பேரரசு வைரமுத்து. விவசாய குடும்பத்தில் பிறந்து அவர் தமிழ் மீது இருந்த அதீத அன்பின் காரணமாக சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பயின்றவர். சிறுவயது முதல் தமிழ் இலக்கியத்தில் திளைத்திருந்த வைரமுத்து எழுதிய இலக்கியங்கள் அவருக்கு இலக்கிய உலகில் ஒரு அசைக்க முடியாத இடத்தை பெற்றுக் கொடுத்தது. வைரமுத்துவின் இலக்கிய படைப்புக்குள் சிறந்தது இவரது இரட்டை காப்பியங்களான கள்ளிக்காட்டு இதிகாசமும் கருவாச்சி காவியமும் தான். கள்ளிக்காட்டு இதிகாசம் இவருக்கு சாகித்ய அகாடமி விருதை பெற்றுத் தந்தது. அது மட்டுமன்றி இந்நூல் இருபத்தி இரண்டு மொழிகளில் மொழி மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவற்றை தவிர வைரமுத்துவின் பேனா கவிதைகள், தொகுப்புகள், நாவல்கள் என முப்பத்தி ஏழு நூல்கள் எழுதியுள்ளார் இவர். இலக்கிய உலகில் மட்டுமல்லாமல் திரையுலகிலும் கால் பதிக்க வைரமுத்து சற்றும் யோசிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான நிழல்கள் என்ற திரைப்படத்திற்கு பாடல்கள் எழுதியிருந்தார் வைரமுத்து. அந்த பாடல்களுக்கு இசைஞானி இளையராஜா இசையமைக்கவே வைரமுத்துவின் முதல் திரை வரிகளுக்கு பட்டி தொட்டியெங்கும் ஒலித்தது. அதன் பிறகு அவரது பேனாவில் திரைப்பட பாடல் எழுதுவதற்கு மை தீர்ந்து போகவே இல்லை என்று கூறலாம். நாற்பத்தி ஐந்து கால திரை வாழ்க்கையில் ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதி வைரமுத்து சிறந்த பாடலுக்கான தே- ஏழு தேசிய விருதுகளை வென்று இதுவரை இந்திய திரையுலகில் எந்த ஒரு பாடலாசிரியரும் அடைய முடியாத சிறப்பை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு சென்ற இடமெல்லாம் தன் கள்ளிக்காட்டு வாடையுடன் சேர்ந்து இலக்கியத்தையும் பாய்ச்சி செல்லும் அமுத விரலார் இந்நூற்றாண்டின் சிறந்த இலக்கிய ஆளுமை கவி பேரரசு வைரமுத்து இன்று தனது எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவருக்கு தமிழன்பு நிறைந்த வாழ்த்துக்கள்.